எங்களுடைய பிரதேசத்திலே வசிக்கின்ற ஒவ்வொரு பெண்ணும் சிங்க பெண்ணாக மாற வேண்டும். 4-5 ஃபேக் அக்கௌண்ட் துறவாங்க. துறந்து அந்த பிள்ளையை பற்றி இல்லாத பொல்லாதகள் எந்த அளவுக்கு அந்த பிள்ளைய இந்த சமூகத்தில் பிள்ளையா காட்டலுமோ அதை செய்யுங்க. மிச்சத்தை சமூகம் பார்க்கும்.
அந்த புள்ளையோட வாழ்க்கை இல்லை அது.
வாக்கு எங்களோட வாக்குக்கு என்ன செய்யறது?
சாராய போத்தல் கொடுத்தாலே ஓட்டு போட்டுருவாங்க.
சாராய போத்தல் ஒரு பியர் டின்ன கொடுத்தீங்கன்னா ஓட்ஸ் போடுவான்.
அப்படி
அதுக்கொண்டு ஒரு கும்பல் இருக்கு, அதுக்காக ஒரு கும்பல் இருக்கு. அந்த கும்பலை நாங்கள் வழக்கி பிடிச்சிடும்.
இவ்வளோ தான். நான் வேட்புமனு தாக்கல் பண்ண போனேன் இல்லை, அங்கே போய் பார்த்தா ஒரு எக்ஸாம் பேப்பர் கையில் வந்துட்டாங்க.
ஓ, எக்ஸாம் பேப்பரா?
ஓ, போமா அது அது நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்களா?
அதுதான் ஃபோம் ரோலெக்ஸ். ஓ,
நான் நினைச்சேன் எக்ஸாம் பேப்பர் உண்டு.
ஃபோமே நிரப்ப தெரியாம கொண்டு வந்து அரசியலை விட்டு என்ன செய்ய போறோம் தெரியல.
என்ன தலைவரே?
உங்களை சொல்லல ரோலெக்ஸ், நீங்க ஒரு படிக்காத மேதை என்ன தெரியும்.
ஆ,
நான் படிச்ச முட்டாள்களை பற்றி கேட்கிறேன்.
ரோட்டுக்கு நடுவில் ஒரு 65 அடியில் ஒரு கட்டோட்டு வைக்கணும். அப்போ நான் 6.5 இந்த ஊருக்கு தெரியும்.
ஏய், நீங்க என்ன செய்யற?
ஓ
வேட்டி சட்டையெல்லாம் போட்டுருக்குற.
ஓ, நான் வேட்பாளர்
வேட்பாளரா? எந்த கட்சிக்கு?
உங்களோட கட்சியில்.
எங்கட கட்சியிலையா?
ஓ
நீ கஞ்சா விற்கிறவன் இல்லை, நீ என்ன வேட்பாளர்?
ஓ, ஏ, நாங்களும் எலெக்ஷன் நிற்க கூடாதா?
இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா?
யாருக்குடா
உன்னை தட்டி கேட்க ஒருத்தர் இருக்கிறார்,
ஆட்டா என்ன தட்டி கேட்குறோம்?
எங்கட சட்ட ஆலோசகர்.
ஏய், என்ன கொண்டு நிப்பாட்டினதே உங்களோட சட்ட ஆலோசகர்.
என்ன சொல்ற?
ஓ, அந்த மிச்சாக்கு லைனில் நிற்கிறான் வேறு.
ஓ
கஞ்சா உற்பத்தி செய்கிறோம், வாங்குறோம், விற்கிறோம், சப்ளை பண்ணுறோம், ஏன் கடைசியாக அடிக்கிறோம் வரைக்கும் அதில் நிற்கிறான்.
ஓ, நிற்கிறான்.
அவ்வளோ வரையும் வேட்பாளராக நிப்பாட்டினது உங்களோட சட்ட ஆலோசகர்.
என்ன சொல்ற?
சரி, நீ இந்த கட்சியில் எத்தனை வருஷமாக இருக்கிறாய்?
நான் 5 வருஷமா இருக்கிறேன்.
5 வருஷமாக இருக்கிறாய்.
ஆ ஓ ஓ,
இது வரைக்கும் என்ன செய்ய? போஸ்ட் ஓட்டிப்பாய், அந்த கொடிக்கவங்களாம் இருப்பாய். இதுக்கு தானே பெரியாக்கள் முதல்ல சொல்லிக்கிறாங்க, சுய தொழில் ஒன்றை கற்றுக்கொள், வாழ்க்கையில் மேலே வரலான்ற.
எது இது சுயதொழில்?
ஓ,
மற்றவனை நாசமாக்கி பிழைக்கிறது சுயதொழில?
மற்றவன் நாசமாறெல்லாம் கவலைப்பட்டினா நீ நல்லா இருக்கலாது. நாசமாற நாசமாக போட்டு நாங்கள் நல்லா இருக்கோமா? அவ்வளோதான் முக்கியம்.
ஏ, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
டேய், நான் கண்டியில் நிற்கிறேரா?
கண்டியில நிக்கலையா?
ஓ,
நீங்க எல்லாம் எலெக்ஷன்ல இருந்து மக்களுக்கு என்னடா செய்ய போறீங்க?
டேய், நிப்பாட்டு இவா. இவ்வளோ சப்ளை பண்ணுறேன், கிலோ கிலோவாக கடத்துறேன், எத்தனை பேர் என்னால் பற்றி திரிகிறான் ரோட் ரோட்டா.
ஆ ஆ ஆ
ரெண்டைக்காது நான் கஞ்சா பற்றி நீ பார்த்துக்கிறியா?
ஓ, நீ அடிச்சது இல்லோ?
ஆ, ஏன் தெரியுமா?
ஏ
ஏன்டா கஞ்சா பற்றினா அதில் வர விளைவு என்னன்னு எனக்கு தெரியும். என் குடும்பம் நாசமாக போயிடும், என் வாழ்க்கை நாசமாக போயிடும்.
ஓ,
அப்போ நான் பத்த மாட்டேன்.
ரெண்டாலும் இதே நான் வன்மையா கண்டிக்கிறேன்டா.
டேய், நான் கண்டியில் நிற்கல நிற்கல நிற்கலைடா, அது வேறு சப்ளையர் நிற்கிறேட்டா.
டேய், நீங்கெல்லாம் சட்ட ஆலோசனை நான் கதைக்கிறேன் ப்ரோ.
டேய், போகிற அந்த வாசலில் ரெண்டு பேர் நிற்பான் ஹோட்டலத்தோட உள்ளே அனுப்பிட்டு போ. நான் சொன்னாண்டு.
அண்ண பாத்தியா, அண்ண ஏ ஏ ஏ அண்ண பாத்தியா.
என்னத்தை பார்க்குறது தலைவரே? இதெல்லாம் நல்லா இல்லை
நல்ல பாட்டு தானே ட்ரெண்டிங்கில் போனது.
தலைவரே. நான் அதை சொல்லல.
ஷர்ட்டு நல்ல ஷர்ட் தானே, பர்பிள் கலர் ஷர்ட்.
இல்லை தலைவரே.
பர்பிள் கலர் தான்.
ஐயோ தலைவரே, அவன்லாம் என்ன வேட்பாளரானா?
யாரு?
அந்த கஞ்சா குடி பரதேசி நாய்.
பரதேசி நாயா?
ஆ,
தம்பி, இப்படி ரெஸ்பெக்ட் இல்லாமல் காய்க்கக்கூடாது.
என்ன ரெஸ்பெக்ட் ஆக எல்லாம் நடக்குது?
அவன் யாரு தெரியுமா?
யாரு?
என் கிளைண்ட். கிளைண்ட் என்ன சும்மா கிளைண்ட் இல்லை, 5 ஸ்டார் எடுத்த கிளைண்ட்.
என்னண்டு
நான் யாரு?
சுத்து மாத்துக்காரன்.
பொதுவாக கேட்கல, தொழில் யாரு?
லோயர்.
லோயர். நான் ஒரு லோயர் ஒவ்வொரு நாளும் கோர்ட்ஸுக்கு போய் கை நிறைய உழைச்சிட்டு வரேன்னா அதுக்கு அவன் தான் காரணம்.
என்னண்டு?
அவன் என்ன பிஸ்னஸ் செய்கிறவன்?
கஞ்சா
பிஸ்னஸ் செய்வான். ஒன்று அவன் பிடிபடுவான், இல்லாட்டி அவன் நிற்கிற பொடியில் யாராவது பிடிபடுவாங்க.
ஆ.
பிடிபட்ட நேரம் என்ன எடுத்து ஓடி வருவாங்க பிணம் எடுக்கிறதுக்கு. பிணம் எடுத்து கொடுத்து கொடுத்து நான் அவங்களோட பழக்கமான. இப்படி ஒரு பழக்கம் கிடைக்குமா யாருக்காவது?
பழக்கம்.
ஆ, அது மட்டுமா, கடலில் பிடிபட்டா ஒரு ரேட், ஊருக்குள்ளே பிடிபட்டா இன்னொரு ரேட், 5 கிராமோட பிடிபட்டா ஒரு ரேட், 5 கிலோட பிடிபட்டா இன்னொரு ரேட், 50 கிலோட பிடிபட்டா வேறு ரேட். அப்படி இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் பொருளோட தொகைக்கு ஏற்ற மாதிரியும் ரேட்டுகள் மாறி மாறி தார ஒரே ஒரே ஆள் சிங்க கூட்டி அவன் தான். அவனை வேட்பாளராக போடா, உண்மையா வேட்பாளராக போடுறேன்.
தலைவரே, நான் ஒரு டிகிரி ஹோல்டர். 5 வருஷம் இந்த கட்சிக்காக உழைச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு பதவியும் தரல, ஒன்றும் தரல.
Degree holder.
ஆ.
இந்த ஹோல்டர்ல ஏதாவது பெரிய பல்ப் எடுத்து கொழுவு.
தலைவரே,
என்ன தலைவரே? ஆ, உன்ன மாதிரி அப்ப கோப்பையெல்லாம் கட்சியில வச்சுக்காதான் அங்கட கட்சிக்கு கெட்ட போயிடுறான்.
இதெல்லாம் வன்மையை கண்டிக்கிறேன் தலைவர்.
அவன் கண்டியில நிக்கல, யாழ்ப்பாணத்துல நிக்கிறான்.
தலைவரே, நீங்களுமா?
உங்களை எப்படி கட்சி தானாப்பா? சரி. ஆ, இந்த கிடாரி உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு நீங்க வந்து நீங்க சேவை செய்யறதுக்கு வரேன்டாடா போடா போய் எங்க ஆச்சிரமங்கள் மடங்கள்ல போய் சேவையை செய்யுங்களா. என்னத்துக்குடா இங்க கோதாரிகளா இங்க வந்து நின்னு எங்கடா உயிர் எடுக்கிறீங்க? ஆடா சனியம் பிடிப்பாரு, போங்கடா முதல்.
அவனை வச்சு என்ன ஓட்டு அரசியல் செய்வீங்க? என்ன ஓட்டு வாங்குவீங்க?
தம்பி, வாக்கரசியல் இருக்குல்ல, வாக்கரசியல்ல வந்து நிறைய காசும் கொஞ்சம் மதி, அதாவது மூளையும் இருந்தேன்னு சொன்னா காணும், ஈஸியாக வெல்லலாம்.
ஆ. என்னண்டு?
நீங்கெல்லாம் இப்போ சுத்து மாத்துல பழக போறீங்களோ தெரியா? வா சொல்லி காட்டுறேன் வா. அண்ணா பாத்தியா? சரி சரி போ போ.
தம்பிடே, அந்த பொட்டலங்களை கொண்டே கொடுங்கடா. இந்த இரவுக்குள்ள காசு வரணும், நாளை வளர்ச்சி நிதியில் கொடுக்கணும். சரியா, சப்ளை பண்ணி முடியுங்க எல்லாத்தையும்.
ரோலக்ஸ்.
தலைவரே, அதெல்லாம் விறுவிறுப்பா பரபரப்பா போய்க்கிட்டு இருக்கு தலைவரே.
எப்படி கட்சி வேலையெல்லாம் போகுது? ம்,
தலைவரே, இவனை வச்சு என்ன வாக்கு வாங்குவீங்க?
இவன் ஒருத்தன்.
அதை சொல்லத்தானே உன்னை கூட்டின்னு வந்தேன் நான். போகிற என்னன்னு சொல்கிறேன் போகிற வாரம். ரோலக்ஸ், பின்னுக்கு வந்து லொரி ஃபுல்லாக சாராய போத்தல் கிடக்கு.
சரி தலைவரே.
பொடியலுக்கெல்லாம் கொடுங்க, உங்களோட பொடியலுக்கெல்லாம் கொடுங்க.
ஓகே.
மற்ற 2-3 ஏரியா பார்த்து எல்லா ஏரியா பொடியலுக்கும் கொடுங்க.
ம்.
சரி, கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது முழுக்க ஓட்ஸ் போடுவான்.
சாராய புத்து கொடுத்தாலே ஓட்டு போட்டுருவாங்க.
சாராய போத்தல் ஒரு பியர் டின்னை கொடுத்தீங்கன்னா ஓட்ஸ் போடுவான்.
அப்படி
அதுக்கொண்டு ஒரு கும்பல் இருக்குது, அதுக்காக ஒரு கும்பல் இருக்குது. அந்த கும்பலை நாங்கள் வழக்கி பிடிச்சிருவோம்.
இவ்வளோ தான் அரசியல். சரி தலைவர், இவ்வளோ தான் அரசியல்.
எவ்வளோ தான் அரசியல்.
அட, இது தெரியாம.
சரிதானே? சாராய போத்தல் ஒரு காப்போத்தல் வேண்டிட்டே ஓட்ஸ் போடுறதுக்குன்ற ஒரு குரூப் இருக்குது.
சரி தலைவர்,
அதிலே வந்து நாங்கள் ஒரு 800 அதுலேருந்து 1000 ஓட்ஸுக்கு எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
மிச்சம் வந்து எங்களை வாயால் வடை சுட்டு எடுக்க வேண்டிய விளங்குதா?
அது நாங்கள் பார்த்துக்கலாம்.
எவ்வளோ தான் தம்பி அரசியல்
மற்ற அந்த பொட்டலங்கள் மூலமாக வர வாக்குகள் நான் பார்த்துக்கிறேன். எங்கள் பொடியங்கள் இருக்காங்க, அனுப்பி அனுப்பி நான் எடுத்துருவேன்.
எடுங்க. மற்றது வந்து போஸ்டர் ஒட்டவன். போஸ்டர் வந்து எல்லா இடத்துலையும் உங்களோட முகம் தெரியுற மாதிரி ஒட்டுவான்.
அதுக்கு தான் இந்த இவன் இருக்கானே போஸ்ட் ஓட்டுற கண்டே.
இவன் ஓட்டுவான், டிகிரி ஹோல்டர் ஓட்டுவான் ஓட்டுவான், நல்லா ஓட்ட தெரியும்.
ஓ, அதுக்குன்னா அவன் வச்சுக்கிறேன்.
நல்லா பசையெல்லாம் கண்டு தானே கண்டுவான்.
ஓ
தலைவரே, இவ்வளவு செய்யறான்ல, இவனுக்கு என்னத்துக்கு அரசியல்?
என்னடா தம்பி நீங்களே விளக்கத்தை சொல்லுங்க.
இங்கே வாங்க தம்பி. இப்போ நாங்கள் என்னதுக்கு அரசியல் வரணும், ஒரு பவர், ஒரு அதிகாரத்தில் இருந்துட்டோம்னா எங்களோட வியாபாரத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். போக்குவரத்து நேரங்களில் தேவையில்லாமல் மறியல், அந்த மறிக்கிறது, பிடிச்சி வழக்குகள், அது வந்து அலைச்சல் எங்களுக்கு. டைம் வேஸ்ட்.
சரியா கஷ்டப்படுறான், சரியா கஷ்டம்.
லோயர் காசு எல்லாம் இப்போ வேறு வேறு கூடிக்கொண்டே போதா, அப்போ எங்களால் சமாளிக்கலாம். எனக்கு எங்களுக்கும் கொஞ்சம் இது வேணும் தானே. இப்போ அதிகாரத்துக்கு வந்துட்டோம்னா இப்போ நானே கோல் பண்ணிட்டே அதை விட்டு விடுங்க, நானே விட்டுறான். அப்போ எங்களுக்கு நிறைய இது இல்லை. தலைவர் தெரியும் தானே.
என்ன ஓமடாப்பா, சரியாக கஷ்டப்படுறாங்கடாப்பா.
இதுக்கு தானே அரசியல்.
எனக்கு தானே தெரியும், என்னட்டு தானே வாரவங்க ஃபுல்லாக அப்படின்னாக்கி எவ்வளோ இடைஞ்சல்கள், எவ்வளோ கஷ்டங்கள், வெட்டி எடுக்கிறதுக்கு நான் படுற பாடப்பா. எங்க எங்க இல்லை சந்திக்கு சந்தி நின்று பிடிக்கிறாங்க போலீஸ்காரன். இதையெல்லாம் கொடுத்து அங்கங்கே கொடுத்து கோர்ஸில் கொடுத்து அப்படி இப்படிலாம் வெட்டி எடுத்து எடுக்கிறதுக்குள்ள மண்டை உயிர் போயிடும்.
கேளு கேளு
தலைவரே.
என்ன தலைவரே?
தலைவர், இந்த போஸ்டர் சொன்னீங்கல்ல, அதில் அந்த கையை விரிச்சு நிற்க அந்த பின்ன ஒளிபட்டம் தெரிகிற மாதிரி
ஓ, இப்படி ஒளியை இப்படி வச்சு அடிங்களா? இப்படி அடிச்சா தான் பார்க்க மீட்பர் மாதிரி இருக்கு தானே.
எப்படி இல்லை கேட்டு கேட்டு வாங்க. போஸ்டர் அப்படி தான் அடிக்கணுமா?
ஓ,
ஏய் நான்
ஓ நீ தான் அப்போ தான் மக்களுக்கு நான் ஒரு மீட்பர் மாதிரி தெரியணும் பார்த்தா.
நீ தான் ஒட்ட வேணும், அப்படியே தெரியும்.
ரைட்,
அவ்வளோ தான் மிச்சம் வந்து முழுக்க ஓட்ஸாக மாறும். அதுக்கு நான் கேரண்டி. சரிதானே?
அவ்வளோ
மற்றது வந்து அவ்வளோ தான். மற்றது நீங்கள் கட்சிக்கான வளர்ச்சி நிதியெல்லாம் கொடுத்துட்டீங்களா?
தலைவர். அது நேற்று 20 ரூபாய்க்கெல்லாம் மாற்றியாச்சு, கை மாற்றியாச்சு.
சிக்கு வந்துட்டு தானே?
3 சி அனுப்பியிருக்கிறேன்.
3 சி.
ஓ, மற்ற மிச்ச காசு இந்த சாராய போத்த காசெல்லாம் வந்து இப்போ பொட்டலம் போகுது.
ரைட். ஆ
போயிடணும் இரவு வரும் வர உங்களுக்கு அந்த காசும் அது வந்துடும் தலைவர்.
ரைட் ரைட். சி வந்தால் சரி. மற்ற நான் வந்து அடுத்தடுத்த கேஸுகள் நான் பார்த்து பார்த்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் செய்து தரேன்.
சரி,
லோயர் ஃபீஸ் கூடுதண்டு நீங்கள் கவலைப்படாங்க, நான் பார்த்து செய்கிறேன்.
இல்லை தலைவர், இன்றைக்கு 2 பேர் பிடிபட்டாங்க அவங்க.
ஓ, ரெண்டு அதை நான் எடுக்கிறேன். காய்ச்சிடுங்க காய்ச்சி இப்போ போகிறோம், கோர்ஸு தான் போகிறேன்.
ஃப்ரீயாக எடுத்து விட்றீங்களா?
ஓ, ரெண்டே தான் ஃப்ரீயாக எடுக்கிறேன். நீ வாரால் பார்த்து நான் கூட செய்கிறேன்.
சரி சரி, கட்டாங்க கட்டாங்க.
சரி, நீங்கள் சிஎல்ல போட்டு விட்டீங்கன்னா சரி.
சிஎல்லாம் உங்களுக்கு வர மாதிரி வந்துட்டு இருக்கு தலைவர், அது யோசிக்காங்க.
சரி, ஓகே. வா வாடா, இவ்வளோ வேலை கிடக்கு.
இந்த பொட்டலத்தை கண்டா கரியனை கொடுங்கடா தம்பி.
போஸ்ட் ஓட்ட வழியா.
போஸ்ட் அடிடா, போடா போடா, போஸ்ட் அடிக்க தானே இருக்கிறாய்.
யார்? நான் உனக்கு போசுறேன்
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, எங்களுடைய கட்சிக்கு பெண்களின் வாக்கு இன்றியமையாதது. ஒவ்வொரு பெண்ணும் எங்களுடைய பிரதேசத்திலே வசிக்கின்ற ஒவ்வொரு பெண்ணும் சிங்க பெண்ணாக மாற வேண்டும். இன்று சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்காவிலே எப்படி சாதித்தாரோ, விண்வெளிக்கு சென்று விண்வெளியில் எப்படி பல சாதனைகளை புரிந்தாரோ, அதே போல எங்களுடைய பிரதேசத்தில் வாழ்கின்ற பெண்களும், எங்களுடைய நாட்டிலே வாழ்கின்ற பெண்களும், எங்களுடைய வீட்டிலே வாழ்கின்ற பெண்களும் சாதனைகளை நிகழ்த்த வேண்டும். சாதனை பெண்களாக மாற வேண்டும், சிங்க பெண்களாக மாற வேண்டும். அதற்கு எங்களுடைய கட்சி எப்போதும் துணை நிற்கும். கட்சி நிற்கின்றதோ இல்லையோ, நான் நிற்பேன். நான் எப்போதும் எங்களுடைய பிரதேசத்திலே வாழ்கிற பெண்கள் சிங்க பெண்களாக வாழ்வதற்கும் பல சாதனைகளை உலக ரீதியில் சர்வதேச மட்டங்களில் புரிவதற்கும் நான் எப்போதும் துணை நிற்பேன் என்பதை அறுதியும் இறுதியும் உறுதியுமாக நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவரே. சே, உங்களை யூடியூப்ல போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறான்.
யூடியூப்லையா?
ஓ, உங்களை சுத்து மாத்தெல்லாம் தெரிஞ்சிட்டு.
என்ன என்ன என்னவா பிடிச்சிட்டாங்களா?
ஓ, ஒரு பொம்பளை புள்ள.
ஆறு போடுறது பொம்பளை பிள்ளையா?
ஆ, என்ன என்ன தலைவர்?
நானும் பயந்துட்டேன். பொம்பளை பிள்ளை தானே, அப்ப சிம்பிள், அப்ப சிம்பிளாக முடிக்கலாம்.
ஓ, என்னண்டு என்னன்னு முடிப்பீங்க?
அவதூறுகள்,
அவதூறுகளா?
அந்த பிள்ளையை பற்றி இல்லாத பொல்லாததுகள், பொய்கள், புரளிகள் எல்லாத்தையும் அடிச்சு விடுங்க. இதுதான் காலங்காலமாக செய்கிறோம்.
என்ன தலைவர், என்ன தலைவர்?
காலங்காலமாக இதைத்தான் செய்து பொம்பளை பிள்ளைகளை வந்து முன்னுக்கு வர விடாம செய்கிறோம்.
இப்பதானே இப்போ ஆணுக்கு பெண் சமன், சிங்கப்பெண், பெண்ணியம் எல்லாம் காய்ச்சிங்க.
தம்பி, அரசியல் மேடை இருக்குல்ல, அரசியல் மேடைக்கு இன்னொரு பேர் இருக்கு, வடை.
ஆ, என்ன வடைய?
அரசியல் மேடை ஒரு வடை. நாங்கள் வந்து இங்கே என்னெல்லாம் அடிச்சு விடுவோம், சிங்க பொண்ணுண்டோம், அதண்டும் இதண்டுவோம். ஆனால் இங்கே இப்படி தான் செய்வோம். தம்பி, ரியாலிட்டி வேற, அரசியல் பேச்சு வேற. அதை நீங்கள் முதல்ல விளங்கிக் கொள்ளணும். இங்கே கதைக்கிறது இது உண்மை இல்லை, விளங்கானே? நீங்கள் வந்து ஒன்று செய்யுங்க, 4-5 ஃபேக் அக்கௌண்ட் தருவாங்க.
துறந்து அந்த பிள்ளையை பற்றி இல்லாத பொல்லாதகள் எந்த அளவுக்கு அந்த பிள்ளை இந்த சமூகத்தில் பிள்ளையா காட்டலுமோ அதை செய்யுங்க. மிச்சத்தை சமூகம் பார்க்கும்.
அந்த பிள்ளையோட வாழ்க்கை இல்லை அது.
வாக்கு உங்களோட வாக்குக்கு என்ன செய்யறது? வாக்கு முக்கியமா அந்த பிள்ளையோட வாழ்க்கை முக்கியமா? தம்பி வாக்குக்காக என்னவும் செய்வோம், என்னவும் செய்யலாம், சரிதானே? நீ ஒன்றும் யோசிக்காத. 4 ஃபேக் அக்கௌண்ட் திறந்துட்டு நீ ஃபுல்லாக முழு அவதூறுகளையும் போட்டு விடு. மிச்சத்தங்க சமூகம் பார்க்கும். உங்களோட சமூகம் அந்த மாதிரி பார்க்கும். அந்த பிள்ளை எந்த அளவுக்கு குற்றவாளி ஆக்கலுமோ கேவலப்படுத்துமோ அதை செய்யும். மிச்சப்படி ஒன்றும் யோசிக்க இதாக செய்யுங்க.
இருந்தாலும் பொம்பளை பிள்ளை.
இதான்டா சொல்றது, இந்த அப்ப கோப்பையில கட்சியில சேர்க்காங்கன்னா கேட்குறாங்களா? உங்களை படிச்சவங்கெல்லாம் ஏன்டா வந்து துளையிறீங்க எங்கள்கிட்ட வந்து? பாடம் எடுக்கிறதா வாரீங்க? எவ்வளோ எவ்வளோ லட்சக்கணக்கில் எவ்வளோ கோடிக்கணக்கில் காசை கொட்டி நிற்கிறோம், வந்து விளையாடி கொண்டு நிற்கிறீங்க வந்து. ரோலெக்ஸ் என்ன இல்லை வேட்பு மனு நிராகரிச்சிட்டாங்களா?
ஓ ஓம் தலைவர், அதை நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு இருந்து நான் வேட்புமனு தாக்கல் பண்ண போனேன் இல்லை, அங்கே போய் பார்த்தா ஒரு எக்ஸாம் பேப்பர் கையில் வந்துட்டாங்க.
ஓ எக்ஸாம் பேப்பரா?
ஓ போமா அது அது நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்களா.
அதுதான் ஃபோம் ரோலெக்ஸ். ஓ
நான் நினைச்சேன் எக்ஸாம் பேப்பர் உண்டு, கொஞ்சம் பதட்டமாக போயிடுச்சு. ஆனால் ஒரு மாதிரி தேடி கடிலாம் நிரப்பிட்டேன்.
பிறகு என்ன பிறகு நிராகரிச்சவங்க?
எக்ஸாம் பேப்பர் அப்படித்தானே, ஒரு ஹவர்ஸ் தாண்டிட்டேன்னா பறிச்சிருவாங்களே. அப்போ கையெழுத்து வைக்க அவசரத்தில் டக்குன்னு தூக்கி கொடுத்துட்டேன், வைக்காம கொடுத்துட்டேன் தலைவர்.
கையெழுத்து வைக்காம கொடுத்துட்டீங்க.
அது நான் ரிஜெக்ட் ஆகிட்டு என்ன ஒரு பெரிய புள்ளைய ஒன்று இல்லை
பாத்தீங்களா தலைவரே, இப்படியா நாட்களுக்கெல்லாம் வன்மையா கண்டிக்கிறேன் தலைவரே.
தலைவரை. இவனை சொல்லுங்க தலைவரே, யாழ்ப்பாணத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டியில் நிற்கிறேன் கண்டியில் நிற்கிறேன். அப்பா
டே ஏண்டா டே உங்களோட வர்றான் தெரியும் தானே, அப்படி சொன்னா அப்படி சொல்லுவான். பிறகு என்ன அப்படி சொல்லி நிற்கிறாய்? சும்மா இருடா கொஞ்ச நேரம். நானே விசரில் இருக்கிற நிராகரிச்சிட்டாங்கண்டு உங்க உண்டை மட்டும் இல்லை எல்லாட்டும் தான் நிராகரிச்சிட்டாங்க.
ஓம் தலைவர், அதான் இல்லாட்டே நிராகரிச்சா எல்லாருமே தான் கட்டம் தானே.
ஃபோமே நிரப்ப தெரியாம கொண்டு வந்து அரசியலை விட்டு என்ன செய்ய போறோம்னு தெரியல.
என்ன தலைவரே?
உங்களை சொல்லல ரோலெக்ஸ், நீங்க ஒரு படிக்காத மேதை என்ன தெரியும்.
ஆ
நான் படிச்ச முட்டாள்களை பற்றி கேட்குறேன்.
சரி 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 தலைவரே, நீ என்ன செய்யறது?
நீங்க போங்க, நீங்க
நாளைக்கு அந்த ரெண்டு கேஸ் வேறு எடுத்து விடுங்க என்ன.
அது செய்வோம், அதுதான் செய்வோம். வேற என்ன செய்யற? அதுதான் செய்ய வேணும். ம் போங்க.
சரி தம்பி, அந்த பொட்டெல்லாம்
பொட்டலாமா?
தலைவரே, இந்த போஸ்டருக்குள்ள மாவெல்லாம் கிடக்கு என்ன செய்யுது?
ஆ போய் புட்டாய் போ. தாண்டா உங்களை மாதிரி ஆகலை வயிற்றுச்சலாண்டா, அந்த அப்போ கோப்பியோட வயிற்றுச்சலாண்டா இப்படி எல்லாம் நிராகரிச்சு விட்டுக்கிறாங்க. சிக் சனியா பிடிச்சவன்.
நீங்க வன்மையா கண்டிக்கிறேன் தலைவரே.
தலைவரே, யாழ்ப்பாணமே இல்லையேண்டா ஆயிடுச்சு போயிட்டு இவன் கண்டியில் நிற்கிறேன் கண்டியில் நிற்கிறேன்.
ஏய் சும்மாரா, நீ ஒருத்தனா, நீ ஒரு ஒரு உதவத்தை ஆள்றா நீ. இங்கே
போடா போய் போஸ்ட் ஓட்டுறா போடா.
நல்லா வந்து.
நல்லா.
நல்லா.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கணக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேட்பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?